பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இர்ஷாததே ஹபீப் ஞானோபதேசங்கள் ஷேஹே காமில் ஆரிஃப் பில்லா அல்ஹாஜ் ஹாஜா ஹபீபுல்லா ஷா கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் வரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அருளியது. அத்தியாயம் 24. வஹ்தத் வெளிப்பட்டால் பன்மை மறைந்துவிடும். அல்லாஹுவின் வுஜூது ஒருமையானது. பிரபஞ்சத்தின் காட்சிகள் பன்மையானவை. எனவே வஹ்தத் வெளிப்படையானால் பன்மை உணர்வு மறைந்துவிடும். அல்லாஹ்வின் உள்ளமையின் சுடர் ஞான வழி நடக்கும் ஒருவனுக்கு அறிவென்னும் மலையுச்சி மீது வெளிச்சம் காட்டத் தொடங்கிவிட்டால் அவனுடைய உலக வாழ்க்கையில் படிந்துள்ள இருளெல்லாம் மறைந்து ஓடிவிடும். அதாவது தான் எனும் தன்மையும் பன்மை உணர்வுமான இருள் நீங்கிப் போய்விடும். ஒருமை எண்ணமே அமைதிக்கு வழியாகும். ஞானிக்கு பன்மை உணர்வு குறைய குறைய வஹ்தத் எனும் ஒருமை உணர்வு அதிகரிக்கும். நிர்ணயத்தின் இரண்டு காரணங்கள். தஅய்யுன் என்னும் நிர்ணயத்துக்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று வஹ்தத்தின் காரணம், மற்றது கஸ்ரத்தின் காரணம். கஸ்ரத் எனும் பன்மை உணர்வு மறைவதே ஒருமை உணர்வு என்னும் வஹ்தத் உண்டாக காரணமாக இருக்கின்றது. இந்த இரண்டு விஷயங்கள் ஞான வழி செல்லும் சாலிக் சம்பந்தப்பட்டவையாகும். இப்பிரயாசையின் போது சில சமயங்களில் அவன் மீது வஹ்தத்தின் ஒளி பிரகாசிக்கும். அப்போது அவன் அந்த ஒளியின் தோற்றத்தில் ஹக்கை காணுவான். சில சமயங்களில் அவன் மீது பன்மை உணர்ச்சி ஆதிக்கம் கொண்டு ஆளை அமுக்கும். அப்போது தௌஹீதின் ஒளி முஷாஹிதாவில் தெரிய வர மாட்டாது. உள்ளம் சுருங்கும், விரியும். ஞான வழி நடக்கும் சாலிக்கின் உள்ளம் தன்மையில் விரிதலும் உண்டு, சுருங்குதலும் உண்டு. இவ்விரண்டு நிலைகளும் சுயேச்சையே இல்லாமல் ஆக்கிரமிப்பில் உண்டாகும். இதை அடக்கி ஆள்வது மனித சக்தியினால் முடியாத காரியமாகும். உள்ளம் சுருங்குதல் என்பது அஞ்ஞானத்திரை போல் மனத்தில் படிந்து சிக்கலை ஏற்படுத்தும். விரிவுதல் என்பது இபாதத்தின் பயனாக கஷ்ஃபுடைய நிலையில் உள்ளம் தெளிவடைந்து விஷாலமடையும். அப்போது சாந்தி நிலை தெரிய வரும். மூன்று வகை முஷாஹதாவில் விலாயத்து பதவி உண்டு. அருமை நண்பனே, நம்முடைய உள்ளங்கள் ஆலமே மீசால் எனப்படும். இதுவே இன்சானுக்கு மூலாம்சமாகும். அஸ்மா சிஃபத்துடைய சிறப்பை கொண்டு மஹபூபா என்னும் அல்லாஹ்வுடைய நமூனா இந்த உள்ளத்தில் அடங்கியுள்ளது. இதனால் அது ஒரு வினாடியாவது ஓய்ந்திருப்பதில்லை. சதாவும் அல்லாஹ்வின் ஜாத்தின் தஜல்லியை கண்ணுறும் முஷாஹிதாவில் ஈடுபட்ட வண்ணமாகவே இருக்கின்றது. ஆகையினால்தான் நாம் சுலூக் சம்பந்தப்பட்ட காரியங்களை தொடக்கத்திலிருந்து ஆரம்பித்து செய்ய வேண்டியதாக இருக்கின்றது.
சாலிக்காகிய ஞானப் பிரியர்கள் கமாலியத் எனும் பதவியை அடையும் போது அவர்களுடைய தன்மையின் காரணமாக அவர்களின் மனம் மீண்டும் பன்மையின் பக்கம் சார்ந்து சிந்தனைகள் எனும் சுழலிலே சிக்கிவிடுகின்றது. அதனால் அதனுள் பல அஷ்கால்கள், அலுவல்கள் உண்டாகி விடுகின்றன. பன்மை எனும் மாய்கை மனதை இறைவனின் திருக்காட்சியை விட்டும் விலக்கி விடுகின்றது. அப்போது அதற்கு வேறு போக்கு புலப்படுவதில்லை. இத்தகைய தருணத்தில் முயற்சி எடுத்தாவது அத்தகைய எண்ணங்கள் மனதை விட்டு அகற்றி ஞானப்பதவியை அடைவதிலே ஆழ்ந்துவிட வேண்டும். தஜல்லியாத்தை அடைவதே விலாயத். பன்மை உணர்ச்சிகளை அஞ்ஞான இருளை விட்டும் நண்பனே நீ ஒதுங்கிச் சென்று வஹ்தத்து உடைய பதவியை அடைவாயாக. அது அடையாளமில்லாத ஸ்தானமாகும். வர்ணிக்க இயலாத உன்னத பதவியாகும். தனிப்பட்ட ஜாத்துடைய அந்தஸ்தாகும். ஹிதர் நபியைப் போல் ஜாத்தெனும் நித்திய ஜீவியத்தை அளிக்கும் நீரை பருகுவாயாக. இதனால் மஹபூபின் காட்சி உனக்கு உண்டாகும். சாலிக்கின் உள்ளத்தில் திடீரென்று மாறுதல் ஏற்படும். அவன் அந்த இன்பத்தில் மெய் மறந்து விடுவான். இதுவே விலாயத்தாகும். ஆத்மீக கடல் சுயமே அலைமோதத் தொடங்கியது. அதிலிருந்து ஓர் உன்னத நிலை தோன்றியது என்ற பாடலிலே மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இது பற்றிய தாத்பரியத்தை விளக்கியுள்ளார்கள். நுபுவத்து முடிந்துவிட்டது, ஆனால் விலாயத்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நுபுவத்து முடிவடைந்து போய்விட்டது. புதிதாக இனி எந்த நபியும் வரமாட்டார்கள். ஆனால் அந்த தத்துவமுடைய தாத், அஸ்மா, சிஃபாத், தஜல்லி என்னும் பதவிகளை அடைய முஷாஹாதாவினால் வழிகள் எஞ்சியிருக்கின்றன. இவைதாம் வலிமார்களுடைய விலாயத் எனும் பதவியின் அம்சங்களாகும். அதாவது நபித்துவத்திற்கு பதிலாக விலாயத்து உண்டு. நண்பனே, உனக்கும் இந்த பதவி உண்டாகலாம். இதை மறந்து விடாதே. இந்த துறையில் ஆழ்ந்து உன்னை மூழ்கடித்து விடு. தன்னைத்தான் ஃபனாவாக்கிக் கொள். ஞான மதுவையுண்டு போதையில் இரு. இப்படி செய்வதால் நீ நான் எனும் பிடியிலிருந்து விடுபடுவாய். உனக்கு விலாயத்து கிடைக்கும். நீ மஹபூபை, அதாவது உன் நேசனை அடைந்து விடுவாய்.